நீங்கள் பார்க்குறது என்னென்னா ஃபேஸ்புக் பேஜ். ஃபேஸ்புக் பேஜில் செல்ஃப் பிராண்டிங், அதாவது வந்து எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அந்த பிஸ்னஸை உருவாக்குற பர்சன் அந்த பிஸ்னஸை பற்றி டீட்டெயிலாக சொல்லணும். அதை தவறி அவருக்கான ஒரு பிராண்டிங் உருவாக்கணும். சரிங்களா? எப்போவுமே ஒரு பிஸ்னஸ் யாரை நம்பி இருக்குன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபவுண்டர் நம்பி இருக்குது. யார் உருவாக்குனாரோ அவரை பேஸ் பண்ணி தான் அந்த பிஸ்னஸ் வந்து க்ரோ ஆகும். அப்போ அந்த பிஸ்னஸான பர்சன் வந்து கரெக்டாக அவங்க பிஸ்னஸில் வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுற மாதிரி ஒரு ப்ராசஸ் வச்சுக்கணும். சரிங்களா? பிஸ்னஸ்ன்னு வந்துட்டான் அதில் இருக்கிற நெகட்டிவ் அண்ட் பாசிட்டிவ் ரெண்டு விஷயத்தையும் நம்ம ஷேர் பண்ணும்போது நம்மளுக்கான ஆடியன்ஸ் நம்மளை தேடி வருவாங்க. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் இது என்னோட பேஜ். ஸோ என்னோட பேஜில் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 241 பேர். நீங்கள் கேட்கல 241 பேருங்கிறதுல சின்ன விஷயம் தானே அப்படின்னு. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. இப்போ ஸ்டார்ட் பண்ணதான். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இன்சைட்ஸில் போய் பாருங்கள். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணலாம். உங்கள் பேஜ் இருந்தால் நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட நான் போட்ட போஸ்ட் மட்டுமே கிட்டத்தட்ட 41,506 பேர்த்துக்கு ரீச் ஆயிருக்கு. என்கேஜ்மெண்ட் இதுதான் பவர்ஃபுல். சரிங்களா? அதாவது வந்து மக்கள் ரியாக்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? 118 பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ பிஸ்னஸை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணுற ஒரு ப்ராசஸ் நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். எல்லா பிஸ்னஸ் பர்சனும் இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஏன் அப்படின்னா உங்களை பேஸ் பண்ணி தான் உங்கள் பிஸ்னஸ் வந்து மூவ் ஆகும். Thank you.